வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத நாள் விசாரணைக்கு என்ன கூட்டிட்டு போய் பாண்டியன் குடும்பத்தை ஸ்டேஷன்ல வச்சு செஞ்சுட்டாங்க. அதோட ராத்திரி அவங்க செல்லுலையும் போட்டாங்க. அதுல கோமதிக்கு உடம்பு சரியில்லாம போய் அவங்கள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி அவங்களையும் ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்துடுறாங்க. கோர்ட்டுக்கு வெளியே ராஜி, மீனா, அரசின்னு மூணு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க பழனி ஒரு பக்கம் அவங்கள பத்திரமா பாத்துட்டு நிக்கிறாரு. அப்போ வேல்ஸ் மூணு பேரும் கார்ல வந்து இறங்குறாங்க. இந்த மொத்த விஷயத்திலையும் ஒரு பெரிய நல்ல விஷயமா வேல்ஸ் குடும்பம் இவங்களுக்கு துணையா நிக்கிறதும் வீட்டுல போய் பிள்ளைங்களை பாத்துக்கிறதும் யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணுதான். கார்ல இருந்து இறங்கின முத்துவேல், சக்திவேல், குமரவேல் மூணு பேரும் மீனா, ராஜி, அரசி, பழனின்னு சோகத்தோட நிக்கிறத பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. போலான்னு முத்துவேல் நடக்க தம்பியும் தம்பி பையனும் கூடவே நடக்கிறாங்க. திரும்புற மீனா இவங்கள பாத்துடுறாங்க. இன்னமும் அவங்களால எதையும் நம்பவும் முடியல, ஒதுக்கவும் முடியல. மெதுவா ராஜின்னு கூப்பிட ராஜி அவங்க அப்பாவை பாக்குறாங்க. வர்ற முத்துவேல் பழனின்னு கூப்பிட ஆ வாங்கன்னுங்கிறாரு அவரு. சாப்பிட்டியா ராஜின்னு பொண்ணை பார்த்து கேட்க ஆ சாப்பிட்டாச்சுப்பாங்கிறாங்க அவங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு மீனாவையும் அரசியும் பார்த்து கேட்கிறாரு அவரு. அரசி மெதுவாகவும் மீனா ஒரு பக்கமாவும் லைட்டா தலையாட்டி வைக்கிறாங்க. சரி நீங்க இங்க இருங்க, நாங்க அட்வொகேட்டை பார்த்துட்டு வரோங்கிறாரு முத்துவேல். அப்பா கூட அவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல முத்துவேலும் சக்திவேலும் ஆ சரின்னு தலையாட்டுறாங்க. ஆ போன்ல சொன்னாங்கம்மா அப்படின்னு சக்திவேல் சொல்ல மீனாவும் சரின்னு தலையாட்டுறாங்க. சரி நானும் பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்க பத்திரமா இங்கேயே இருங்க அப்படின்னு மீனா அரசி ராஜி கிட்ட பழனிவேல் சொல்ல மீனா சரின்னு தலையாட்டுறாங்க. போயிட்டு வாங்க சித்தப்பாங்கிறாங்க ராஜி. ஆ போலான்னு பழனிவேல் சொல்ல இருங்க வந்துடுறோங்கிறாரு முத்துவேல். பத்திரமா இருங்க வந்துடுறோம் அப்படிங்கிற சக்திவேல் வாடான்னு பழனியை கூப்பிடுறாரு. அண்ணே இன்னைக்கெல்லாம் விட்டுருவாங்கல்ல, எல்லாரும் ரொம்ப பயத்துல இருக்காங்கண்ணே அப்படின்னு அண்ணன் கிட்ட சொல்லிட்டே போறாரு. நாலு வேல்ஸ் அங்க போயிட இவங்க மூணு பேரும் அப்படியே ஒரு மாதிரி தயக்கமும் பயமா நிக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம பாக்கியமும் அவங்க வீட்டுக்காரரும் வந்துட்டு இருக்காங்க. பாக்கியம் மயிலோட கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. எதேச்சியா திரும்புற மீனா இவங்க பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. வந்துட்டாங்க பாரு அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு அவங்க சொல்ல அரசியும் ராஜியும் பாக்குறாங்க. மயில அங்க நின்னுகிட்டே ஏக்கமா இவங்கள பாக்குறாங்க. அரசி பயங்கர கோவம் ஆயிடுறாங்க, முறைக்கிறாங்க. ராஜியும் சேன அருவருப்பா பாக்குறாங்க. பாக்கியம் இவங்க எல்லாத்தையும் முறைச்சுக்கிட்டு இருக்க மயிலு அழுது வீங்கின கண்ணும் ஏங்கின முகமுமா இவங்கள கெஞ்சலோட பாத்துட்டு நிக்கிறாங்க. பண்றதையும் பண்ணிட்டு எப்படி வந்து நிக்கிறாங்க பாத்தீங்களா, இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு அப்படின்னு அரசி ஒரேட்டு போக மீனா படக்குன்னு எட்டி அவங்க கைய புடிச்சுக்கிறாங்க. அரசி வேண்டாம் அப்படின்னு ராஜியும் கைய பிடிக்க விடுங்க என்ன அப்படின்னு அரசி துள்ளுறாங்க. அரசி இது கோர்ட்டு, பேசாம இருக்கணும் அப்படின்னு ராஜி சொல்ல அரசி பயங்கரமா முறைச்சிட்டு இருக்காங்க. மயில் அப்படியே பல வருஷம் கழிச்சு ஃபாரின்ல இருந்து வர்ற ஹஸ்பண்டை எதிர்நோக்கி இருக்கிற மாதிரி அப்படியே ஏக்கமும் தேடலுமா பாத்துட்டு இருக்காங்க. அண்ணி இப்படி நம்ம குடும்பத்தையே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்கள சும்மா விட சொல்றீங்களா அப்படின்னு அரசி கோவமா கேட்க இருக்கிற பிரச்சனை போதாதா, நீயும் உன் பங்குக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணணுமா, அமைதியாயிரு அப்படின்னு கொஞ்சம் கோவமா மிரட்டுறாங்க மீனா. அரசிக்கு மனசே கேட்கல, சுடுசுடுன்னு முகத்தை வச்சுக்கிட்டு வேற வழி இல்லாம பார்வையை தணிச்சுக்கிறாங்க. மயிலு ரொம்ப நேரமா யாரையோ தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இதை பாக்குற பாக்கியம் ஏய் மயிலு அப்படின்னு கூப்பிட அவங்க அம்மா பக்கம் திரும்புறாங்க. என்ன அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பாக்கியம் மிரட்டலா கேட்க, இல்லம்மா மீனா ராஜி அரசி எல்லாம் நிக்கிறாங்க. அம்மா அம்மா நான் வேணா அவங்கள போய் பார்த்து ஒரு எட்டு பேசிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு மயிலு கேக்குறாங்க. இதோ டீ கிடக்கு பாரு, அப்படியே போய் டீ வடையெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஓரமா உட்காந்து பேசிட்டு வர்றீங்களா அப்படின்னு பாக்கியம் நக்கலா கேக்குறாங்க. போயிட்டு வரியா அப்படின்னு கேட்க சரிமான்னு மயில ஒரு எட்டு எடுத்து வைக்கிறாங்க. உடனே கோவமா கையை ஓங்குற பாக்கியம் அப்படியே அடிச்சு கிடிச்சு பல்லெல்லாம் கழட்டிட போறேன் பாரு அப்படின்னு சொல்ல மயிலு திடுக்குன்னு அவங்க அம்மாவை பாக்குறாங்க. நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களெல்லாம் கோர்ட் வாசல்ல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கோம், இந்த நேரத்துல போய் அவங்க கிட்ட நல்லா விசாரிக்க போறேங்கிற, வாயை மூடிட்டு அமைதியா நின்னுடு, ஆமா சொல்லிட்டேன் அப்படின்னு பாக்கியம் சொல்ல அம்மா அப்படின்னு கெஞ்சலோட அவங்க இவங்கள பாத்துட்டு இருக்க, கருமம் இதெல்லாம் பார்க்க வேண்டிய தலையெழுத்தா இருக்கே அப்படின்னு அரசி முகத்தை மூடிக்க ராஜு வேற பக்கம் திரும்பிக்கிறாங்க. பாக்கியம் நான் போய் வக்கீல பாத்துட்டு வந்துட்டுமா அப்படின்னு டயத்தை பார்த்துட்டு மாணிக்கம் கேட்க, இல்ல இல்ல வக்கீலு போன் பண்ணி சொன்னாரு, கொஞ்ச நேரம் வெளியில வெயிட் பண்ணி நின்னுங்கன்னு சொன்னாரு அப்படின்னு பாக்கியம் சொல்ல சரின்னு வேகமா தலையாட்டிட்டு ஏதோ பிளைட்டை பிடிக்க போற மாதிரி டயத்தையே பாத்துட்டு இருக்காரு மாணிக்கம். அப்போ ராஜுமான கூப்பிட்டுக்கிட்டு பழனி அங்க வர இதை பாக்குற மாணிக்கம், ஆமா பழனிக்கும் சம்மந்தி குடும்பத்துக்கும் ஏதோ சண்டைன்னு சொன்னாங்களே அப்படின்னு கேட்க, இது இப்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற பாக்கியமும் அவங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறாங்க. அண்ணனுங்க கார் சாவி கொடுத்திருக்காங்க, இங்க நின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காம கார்ல போய் உட்கார சொன்னாங்கிறாரு பழனி. இல்ல சித்தப்பா நாங்க இங்கேயே இருக்கோங்கிறாங்க ராஜி. ஆமா சித்தப்பான்னு மீனாவும் சொல்ல, ஏன்பா கேஸ் எடுக்க இன்னும் டைம் ஆகும்பா, எம்புட்டு நேரம் தான் இப்படியே நிப்பீங்கன்னு கேக்குறாரு பழனி. இல்ல மாமா வேண்டாம், நம்ம வீட்டு ஆளுங்க வந்ததும் நாங்க பாக்கணும், நாங்க இங்கேயே நிக்கிறோம்னு வெடுவெடுன்னு சொல்றாங்க அரசி. அரசி கவலைப்படாத வந்துருவாங்கன்னு மீனா சொல்லிட்டு இருக்க, என்னம்மா நீங்க சரி விடுங்கன்னு சொல்லிட்டு பழனி அந்த பக்கம் திரும்பி போறாரு. சித்தப்பான்னு மயில கூப்பிட டக்குன்னு நின்னு திரும்புற பழனி ஒரு செகண்ட் கழிச்சு மயில பார்த்துட்டு பயங்கரமா முறைக்கிறாரு. மயில் அவரை ஏக்கமா பார்த்துட்டு இருக்க வேகமா மயிலு பக்கத்துல வந்து, சித்தப்பா நான் கூப்பிட்டேன், யாருக்கு யாருமா சித்தப்பா அப்படின்னு பழனி கேட்க மயில அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ஏமா உனக்கு எங்க அக்கா வீட்டுல என்னம்மா குறை வச்சாங்க அப்படின்னு பழனி கேட்க இல்லன்ற மாதிரி தலையாட்டிட்டு சித்தப்பான்னு கூப்பிடுறாங்க மயிலு. இனிமே அப்படி கூப்பிடாத, சரவண எம்புட்டு நல்ல பையன், தவறு இருந்தாலும் அப்படி ஒரு மாப்பிள்ளை உனக்கு கிடைக்குமா? ஒரே ஒரு குறை என்னன்னா அவன் காசு செலவு பண்ண மாட்டான், மத்தபடி அவன் தங்கமான பையனாச்சேம்மா அப்படின்னு பழனி பேசிக்கிட்டே போக மயிலு ஏக்கமா பாத்துட்டு இருக்க பாக்கியம் ஏகத்துக்கும் முறைச்சிட்டு நிக்கிறாங்க. அவன் மேல இப்படி ஒரு கம்ப்ளைண்ட கொடுத்திருக்கியேம்மா, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்ல அப்படிங்கிறாரு பழனி. இல்ல லைட்டான அழுகையோட தலையாட்டிட்டு இருக்க, என்னப்பா ரொம்ப ஓவரா பேசுற, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன்னையும் அந்த வீட்டுல இருந்து துரத்தி விட்டவங்க தானே, அதெல்லாம் மறந்துருச்சான்னு பாக்கியம் கேக்குறாங்க. அதெல்லாம் நீங்க பேசாதீங்கம்மா அப்படின்னு பழனி சொல்ல ஆ ஆ அப்படின்னுட்டு பாக்குறாங்க பாக்கியம். ஏம்மா மயிலு, சரவண உன்னை என்னைக்காவது அடிச்சிருக்கானா அப்படின்னு பழனி கேட்க இல்லன்னு தலையாட்டுறாங்க மயிலு. இல்ல கொடுமைப்படுத்தி இருக்கானா, ஒரு மனசாட்சி வேணா, உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிட்டாங்க, எப்பேற்பட்ட குடும்பத்தை ஒரு நாள் ஃபுல்லா ஜெயில வச்சிருக்க, அந்த பாவம்லாம் உன்னை சும்மாவே விடாது அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, ஐயோ இல்ல சித்தப்பா இல்ல சித்தப்பாங்கிற மாதிரி மயில தலையாட்டிட்டு இருக்காங்க. ஐயோ இவன் எங்க ஆட்டத்தை உள்ளர பூந்து கலைச்சிருவான் போல இருக்கே அப்படின்னு பயப்படுற பாக்கியம், இதோ பாரு எங்க கிட்ட வந்து இந்த வம்பெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் நடக்கிறதே வேறங்கிறாங்க பாக்கியம். அப்படிதாம்மா பேசுவேன், என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? வாய் கூசாம வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி இருக்கிறீங்க அப்படின்னு பழனி சத்தம் போட்டுட்டு இருக்க, பாக்கியம் மிரட்டிட்டு இருக்க, ஏய் ராஜி சித்தப்பாவை கூப்பிடு, அவரு வேற சத்தம் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல ராஜியும் அரசியும் வேகமா ஓடி போய் பழனியோட கையை பிடிக்கிறாங்க. இங்க பாரு, உனக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்க, விடுங்கம்மா, நீங்க வேற என்ன சொல்லி இருந்தாலும் பரவாயில்ல, எங்க அக்கா குடும்பத்தை அப்படிங்கிற பழனி ராஜி இழுக்க, பாருமா எப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு பாருமா, பேசுறதெல்லாம் பொய் அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, என்ன சித்தப்பா நீங்க என்ன மீனாவும் மாமா வாங்கன்னு அரசியும் வாங்க சித்தப்பா அப்படின்னு ராஜியும் பிடிச்சி இழுக்கிறாங்க. ராஜி மாதிரி தானே உன்னையும் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், குடும்பமே எவ்வளவு பாசமா இருந்துச்சு, ஆனா நீ என்னம்மா இப்படி இருக்கிற, நாங்க எல்லாருமே உன்னை எவ்வளவு பாசமா பாத்துக்கிட்டோம் அப்படின்னு பழனி மயில பார்த்து பேசிட்டு இருக்க, சித்தப்பா மாமான்னு மாறி மாறி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க இவங்க மூணு பேரும். உன்னெல்லாம் ஜெய் என் மனசு ஆறவே மாட்டேங்குதுமா, இதுக்கெல்லாம் பாருங்க அந்த கடவுள் பாத்துக்கிட்டு தான் இருக்காரு, உங்களுக்கு கரெக்டான தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, சித்தப்பா வாங்க, உங்க மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துட போறாங்க வாங்க அப்படின்னு ராஜி இழுக்க, அனுபவிப்பீங்க, இதுக்கெல்லாம் நீங்க நிச்சயமா அனுபவிப்பீங்கன்னு மனசு தாங்காம பழனி கோவமா பேசிட்டு இருக்காரு. ஆ பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் போ வேலையை பாத்துக்கிட்டு வந்துட்டேன் இப்பதான் வரிஞ்சு கட்டிக்கிட்டு அப்படின்னு பாக்கியம் எரிச்சல நக்கலுமா சொல்றாங்க. அம்மா என்னம்மா இப்படி சொல்றாங்க அப்படின்னு அப்பாவி மயில நடியா நடிக்குது. விடு ராஜி என்னன்னு கேட்டுறேன் அப்படின்னு பழனி சொல்ல, வேணாம் சித்தப்பான்னு மீனாவும் ராஜியை தடுக்கிறாங்க. அப்போ ரெண்டு போலீஸ் ஜீப் வர பழனி மச்சான்னு கூப்பிட்டுக்கிட்டே ஓடுறாரு. அப்பா அப்படின்னு ஓடி போய் அரசி அவரை ஹக் பண்ணிக்கிறாங்க. அவரும் கட்டி பிடிச்சி மகளோட முதுக தட்டி கொடுத்துட்டு இருக்காரு. கவலைப்படாதீங்க மச்சான் அக்கா அப்படின்னு ஒரு ஒருத்தரையா கூப்பிடுறாரு பழனி. அடுத்து ஒரு கார்ல இருந்து மொதல் சரவணன் இறங்க, மாமா மாமா அப்படின்னு மயில அவர்கிட்ட போக வாங்கன்னு கூப்பிடுறாங்க எஸ்ஐ. சரவணன் மயிலையும் அவங்க குடும்பத்தையும் ஒரு முறை முறைக்கிறாரு. உம் முறைச்சதெல்லாம் போதும், ஒரு வழியை பாருங்கன்ற மாதிரி பாக்கியம் பார்க்க, வாங்க சார் வாங்க, நீங்க வாங்க அப்படின்னு சரவணன் கையை பிடிச்சி ஒரு எஸ்ஐ கூட்டிட்டு போறாங்க. இறங்குன கோமதியை சுத்தி எல்லாரும் நின்னுட்டு இருக்காங்க. அக்கான்னு பழனி ஒரு பக்கம் கண்ணீர் விட, மீனா ராஜின்னு மத்தவங்களும் கண்ணீர் விட்டுட்டு கோமதியோட கண்ணீரை தொடச்சு விடுறாங்க. அரசி அவங்க அப்பா கிட்ட இருந்து வந்து, அம்மா அம்மா ஏமா இப்படி இருக்க அப்படின்னு கேட்க கோமதி அழுதுகிட்டே நிக்கிறாங்க. அவங்க பார்வை அப்படியே அவங்க அண்ணன் கிட்டையும் அடுத்து மீனா அப்பா குமரவேல் அத்தனை பேர்கிட்டையும் போகுது. அப்பதான் மீனா வந்த செந்தில பார்த்துட்டு ஏங்கன்னு போறாங்க. கதிர் அப்படின்னு ராஜி கதிர்கிட்ட ஓடுறாங்க. போற மீனா செந்திலோட தோல்ல சாஞ்சிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ராஜி கதிரோட கையை பிடிச்சிட்டு உனக்கு ஒண்ணும் இல்ல இல்லன்னு கேட்க, ஒண்ணும் இல்ல நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு தட்டி கொடுக்குறாரு கையை அவரு. அரசி ஓடி போய் சரவணனை ஹக் பண்ணிட்டு அண்ணேன்னு அழுதுட்டு இருக்க, ஒண்ணும் இல்லடா அழாதம்மா அப்படின்னு கண்ணு தண்ணியை தொடச்சு விடுறாரு. அக்கா அக்கா அப்படின்னு பழனி கூப்பிட கோமதி அவரை பார்க்க பாக்குற நம்ம கண்ணிலேயே கண்ணீர் கடகடன்னு வருது. ஆ பேசுனது போதும் எல்லாம் கிளம்புங்கிறாங்க எஸ்ஐ. இருங்க மேடம் இருங்க ப்ளீஸ் மேடம், நாங்க கொஞ்ச நேரம் பேசிக்கலாமான்னு கேக்குறாரு பழனி. இவ்வளவு நேரம் பேசுனீங்கல்ல போதும், கோர்ட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, எல்லாரும் போங்க போங்கங்கிறாங்க பழனிய. வாங்கம்மா வாங்க சார், போங்க சார் நீங்க வாங்க அப்படின்னு மத்தவங்களும் அனுப்பிவிட்டு கோமதியோட கையை பிடிச்சி ஒரு எஸ்ஐ இழுத்துட்டு போறாங்க. அக்கா அக்கா நீ ஒண்ணும் வருத்தப்படாதக்கா, தைரியமா இருக்கா, எப்படியும் நாங்க உங்களை வெளியே கொண்டு வந்துருவோம்னு பழனி சொல்லிட்டு இருக்காரு. அவங்க எல்லாரும் ஒரு மொத்த கூட்டமா போக இந்த மூணு பேய்ங்களும் அப்படியே நின்னு பாத்துட்டு இருக்குதுங்க. மயிலு அப்படியே எட்டி பார்த்து மாமா மாமா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க, ஏய் அப்படின்னு அடக்கிட்டு இருக்காங்க பாக்கியம். ஏய் இருமயிலு அப்படின்னு அவங்க அப்பாவும் ஒரு அடக்கு அடக்குறாரு. பாக்கியம் போறவங்கள வன்மத்தோட பாத்துட்டு இருக்க மாணிக்கம் ஒரு மாதிரி தவிப்பும் பயமுமா பாத்துட்டு இருக்காரு. அடுத்ததா முத்துவேலும் சக்திவேலும் அந்த இடத்துக்கு வர பாக்குற பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் சுரீர்னு இருக்குது. இவங்கெல்லாம் ஏன் வந்திருக்காங்கிறாங்க பாக்கியம். தெரியலையே, ஒருவேளை அவங்க எதிரி குடும்பம் நம்ம கிட்ட சிக்கி சீரழியறத பார்க்க வந்திருப்பாங்களோ அப்படின்னு ரொம்ப ஆனந்தமா கேக்குறாரு மாணிக்கம். மயிலு வழக்கம் போல அழுதுகிட்டு விரல விரலால கிள்ளிக்கிட்டு பார்க்கவே நமக்கே அருவெருப்பா இருக்குங்க. அந்த மானங்கெட்ட மயில் இந்த மேனரிசத்தையாவது மாத்தி தொலையலாம். பாக்கியத்துக்கு என்னமோ யோசனையா இருக்கு. மயிலு கொஞ்ச நேரம் இரு, நான் இதோ வந்துடுறேன்னு சொல்றாங்க பாக்கியம். அம்மா நீ எங்கம்மா போற, எனக்கு பயமா இருக்கு, தனியா விட்டுட்டுலாம் போகாதன்னு பதறாங்க மயிலு. சோ பயப்படாத, எல்லாத்துக்கும் பயந்துகிட்டே இருக்கிற, ஒரு நிமிஷம் இரு, நான் இதை இப்ப வந்துடுறேன், ஆ இதை வந்துடுறேன் அப்படின்னு பாக்கியம் அங்கிருந்து போக, இருமா இதை வந்துடுறோம் அப்படிங்கிற மாணிக்கம் வான்னு பாக்கியத்தோட நடக்கிறாரு. அண்ணனும் தம்பியும் நின்னு பேசிட்டு இருக்க சார்னு மாணிக்கம் கூப்பிட, ஐயான்னு பாக்கியம் கூப்பிட, ஆ அப்படின்னு திரும்புறாரு சக்திவேல். பேசு பாக்கியம்னு சொல்ல, நல்லா இருக்கீங்களா ஐயா அப்படின்னு பாக்கியம் கேட்க, ஆ இருக்கோங்கிறாரு சக்திவேல். பாக்கியம் அவரை பழைய சக்திவேல் நினைச்சுக்கிட்டு நீங்க இங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்கிறாங்க. சக்திவேலுக்கு பயங்கர கோபம், ஆனாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு கோர்ட்டாச்சே அப்படின்னு நிக்கிறாரு. முத்துவேல் முகத்தை இறுக்கமா வச்சுட்டு வேற பக்கம் பாத்துட்டு இருக்காரு. நீங்க இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பாக்கியம் கேட்க கோபத்தோட திரும்புறாரு சக்திவேல். முத்துவேலும் திரும்ப, நான் தான் சொன்னேன்ல பாக்கியம் அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, ஆ அப்படின்னு குருட்டு ஜென்ம மாட்டம் திரும்புறாங்க பாக்கியம். நம்ம சம்பந்தி குடும்பம் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் அலையறத வேடிக்கை பாக்குறதுக்கு தான் வந்திருப்பாங்க இல்ல சார் அப்படின்னு மாணிக்கம் கேட்க முத்துவேல் எரிக்கிற மாதிரி பாக்குறாரு. பார்க்கலாம் வேணாம் முத்துவேல் சார், ஒரு அறை விட்டீங்கன்னா போதும், மாணிக்கம் நேரா மயானத்துக்கே போயிடுவாரு. இது தெரியாத பாக்கியம் அந்த குடும்பம் உங்களையெல்லாம் கூட எப்படி படுத்தி எடுத்துச்சு. ஒரு சின்ன பொண்ணு கல்யாணமே ஆகாம உங்க வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு உங்க கண்ணுல எல்லாம் விரல விட்டுட்டு ஆட்டுச்சுல்ல அப்படின்னு பாக்கியம் சொல்ல ஆன்னு ஒத்து ஊதிட்டு இருக்காரு மாணிக்கம். வாயை மூடிட்டு பேசாம போயிருங்க, இல்ல இருக்கிற கடுப்புல அப்படியே ஒத்த கையில தூக்கி தொங்க விட்டுருவேங்கிற மாதிரி பாக்குறாரு சக்திவேல். அதெல்லாம் நீங்க மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்க, அண்ணே ஓட்டுறவா அப்படிங்கிற மாதிரி முத்துவேல பாக்குறாரு சக்திவேல். முத்துவேல் உடனே டேய் சக்தின்னு கையை பிடிச்சி அவர் பக்கம் திருப்பிக்கிறாரு. ஐயா நீங்க எங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு பாக்கியம் கேட்க என்னங்கிறாரு முத்துவேல். நீங்க கோர்ட்டுக்கு வந்திருக்கீங்கல்ல, இங்க வச்சு உங்களை விசாரிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாக்கியம் சொல்ல, ஐயோ இதுங்க நம்ம கிட்ட வாங்காம போகாது போல இருக்கே அப்படின்ற மாதிரி கோவமா முகத்தை திருப்பிக்கிறாரு முத்துவேலும் சக்திவேலும். வாய்ப்பு என்ன வாய்ப்பு, நாமளே நம்ம வக்கீல வச்சு இவங்களை விசாரிக்க சொல்லலாம் அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, அதுவும் நல்ல யோசனை தான் அப்படின்னு பாக்கியம் காதல இருக்க ஜிமிக்கி ஆட சொல்ல, ஆ அப்படிங்கிறாரு மாணிக்கம். வக்கீல் கூப்பிட்டு உங்களை விசாரிப்பாங்க, அப்ப நீங்க எங்களுக்காக சாதகமா பேசணும் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, ஆமாங்கிறாரு மாணிக்கம். ரெண்டு பேரும் பல்ல கடிச்சிட்டு அமைதியா நின்னுட்டு இருக்க மயில் அங்க தவிப்போட நிக்கிறாங்க. ஆமாங்க, எங்க பொண்ணை என்ன பாடுபடுத்தினாங்கன்னு நீங்கெல்லாம் பார்க்க தானே செஞ்சீங்க, கண்ணீர் விட்டு கதறும் போது கூட உள்ளர கூட்டிட்டு போகலையே அப்படின்னு மாணிக்கம் சொல்லிட்டு இருக்க, ரெண்டு வேல்ஸும் இவங்களையும் அங்க நிக்கிற மயிலையும் அழுத்தமா ஒரு பார்வை பாக்குறாங்க. நீங்க தானேங்க ஐயா கேஸ் கொடுக்க சொன்னீங்க அப்படின்னு பாக்கியம் சொல்ல, ஐயோ நான் தான் அந்த மடத்தை பண்ணி தொலைச்சேன் அப்படின்ற மாதிரி எரிச்சலா சக்திவேல் பாக்க, பாத்தியா எங்க வந்து நிக்குதுன்னு, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருந்திருக்கா அப்படின்னு இப்பவும் முத்துவேல் சக்திவேலை பாக்க, ஐயோ அண்ணேங்கிற மாதிரி பாக்குறாரு அவரு. உங்க பேச்ச கேட்டுதான் நாங்களே இது வரைக்கும் வந்திருக்கிறோம் அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேரும் டென்ஷன் அடக்கிட்டு நிக்கிறாங்க. இப்ப நம்ம ரெண்டு பேருக்குமே பொது எதிரி இவங்க தான் அப்படின்னு பாக்கியம் பேசிட்டு போக, அண்ணே என்னால முடியாதுண்ணே, ஒரே போடா போட்டுட்டுமான்னு அண்ணனை பாக்குறாரு சக்திவேல். பேசாம போயிருங்க அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் பாக்க, அதை புரிஞ்சுக்காத மாணிக்கம், எதிரிக்கு எதிரி நண்பேன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நீங்க எங்க பக்கமா நின்னு சாட்சி சொல்லி சம்மந்திக்கு நீங்க ஒரு நல்ல பாடம் கத்து கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லிக்கிட்டு இருக்காரு மாணிக்கம். அப்படி மட்டும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் பழி வாங்கின திருப்தி கிடைக்கும், எங்க பொண்ணுக்கும் வாழ்க்கை திரும்ப கிடைச்சிருங்க ஐயா, செய்வீங்களா ஐயா அப்படின்னு பாக்கியம் கேட்டுட்டு இருக்க ரெண்டு பேரும் ரொம்பவே அவங்கள கண்ட்ரோல் பண்ணிட்டு நிக்கிறாங்க. அண்ணே ஒரு வார்த்தை ஊன்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னு முத்துவேல பாக்குற சக்திவேல் சொன்னா புரிஞ்சுக்கன்னு சொல்லிட்டு பாக்கியம் பக்கம் திரும்ப சக்தி இரு சக்தி அப்படின்னு தடுக்கிற முத்துவேல் செய்யறோம், ரொம்ப நல்லாவே செய்யறோம் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, ஆ ஆ அப்படின்னு சிரிப்போட தலையாட்டுறாரு மாணிக்கம். சந்தோஷங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம், நன்றிங்க ஐயான்னு பாக்கியம் கை கூப்பி சொல்ல, நன்றிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு மாணிக்கமும் பல்லு மொத்தத்தையும் காட்டிட்டு கை கூப்பிட்டு நிக்க முத்துவேல் அழுத்தமா பாக்க சக்திவேல் கொலவெறியோட பாக்குறாரு. வா பாக்கியம் போலாம் அப்படின்னு மாணிக்கம் கூப்பிட, ஆ நமக்கு சாதகமா தான் சொல்றேன் இருக்காங்க அப்படின்னு பல்லு மொத்தத்தையும் காட்டிட்டு பாக்கியமும் பின்னாடியே போறாங்க. ரெண்டு பேரும் மயிலு பக்கம் வந்து நிக்கிறாங்க. பாக்கியம் என்னமோ நமக்கு நடக்கிறதெல்லாம் சாதகமாவே நடக்குது அப்படின்னு மாணிக்கம் சொல்ல பாக்கியமும் முகம் மலர்ந்து ஆ ஆங்குறாங்க. ஏம்மா அவங்க கிட்ட போய் என்ன பேசுனீங்க அப்படின்னு மயிலு கேட்க, என்னமோ பேசணும், இத பாரு மயிலு, நீ அதெல்லாம் விடு, நான் இப்பவே சொல்லிப்புட்டேன், நான் என் புருஷனை பார்த்தேன், என் மாமியாரை பார்த்தேன்னு உருகிக்கிட்டு நாங்க சொன்ன எதுவுமே நடக்கல அப்படின்னு எதுவும் சொல்லி கிள்ளி வச்சிடாத, அப்புறமா நாம தான் பொய் கேஸ் போட்டோம்னு உங்க அப்பாரையும் என்னையும் தூக்கி உள்ளர வச்சிருவாங்கடி அப்படின்னு பாக்கியம் சொல்ல மாணிக்கம் பயத்தோட பாக்குறாரு. ஸ்ட்ராங்கா எல்லாத்தையும் நீ பேசினா மட்டும்தான் கோர்ட்டு அவங்கள தூக்கி உள்ளர போட சொல்லும், அவங்களும் ஜெயிலுக்கு பயந்துகிட்டு சமாதானம் பேச நம்ம கிட்ட இங்க வருவாங்க அப்படின்னு பாக்கியம் சொல்ல ஓகே ஓகேன்னு தலையாட்டிட்டு இருக்காரு மாணிக்கம். அப்ப எங்க பொண்ணை நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, நாங்க கேஸ வாபஸ் வாங்குறோம்னு சொல்லலாம் அப்படின்னு பாக்கியம் சொல்ல சரி சரின்னு தலையாட்டுறாங்க மயிலு. இல்ல டைவர்ஸ வாங்கி கொடுத்துட்டு மாப்பிள்ளைக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கடி அப்படின்னு பாக்கியம் சொல்ல மயில் உடனே அதிர்ந்து போய், ஆ ஐயோ அப்படிலாம் மட்டும் நடக்க கூடாது, நடக்கவே கூடாது, என் மாமா எனக்கு வேணும் அப்படின்னு மயில துடிக்கிறாங்க. எல்லாமே உன் கையில தான் இருக்கு மயிலு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல சரின்னு வேக வேகமா தலையாட்டுறாங்க. நீ என்ன பேச போறங்கிறதுல தெளிவா இருந்துக்க அப்படின்னு பாக்கியம் சொல்ல ஆ சரிம்மான்னு சம்மதமா தலையாட்டிக்கிறாங்க மயிலு. கோர்ட் ஆரம்பிச்சிட கேலரியில மயில் குடும்பம் நிக்க பாண்டியன் குடும்பம் மொத்தமும் ஒரு கூண்டுல நிக்குது. கொஞ்சம் தள்ளி மீனா, ராஜி, அரசின்னு மூணு பேர் நிக்கிறாங்க. மீனாவோட அப்பாவும் கொஞ்சம் தள்ளி நின்னுட்டு இருக்க வேல்ஸ் குடும்பத்துல மூணு பேரும் ஒரு மாதிரி வருத்தமும் ஏக்கமுமா உட்கார்ந்துருக்காங்க. பழனி ரொம்பவே எதிர்பார்ப்பும் கவலையுமா நிக்கிறாரு. இவ சொல்ல வேண்டியதை ஒழுங்கா சொல்லிருவாளான்னு பதட்டமும் பயமுமா உட்கார்ந்துருக்காங்க பாக்கியம். தங்கமயில கூப்பிடுங்கன்னு ஜட்ஜு சொல்ல தங்கமயில் தங்கமயில் தங்கமயில்னு ஆர்டர்லி மூணு தடவை கூப்பிடுறாரு. மயிலு அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட, அம்மா பயமா இருக்குமா அப்படிங்கிறாங்க மயிலு. மயிலு, அம்மா சொல்லி கொடுத்த மாதிரியே பேசு சரியா, நீ பயப்படாத மயிலு போ அப்படின்னு பாக்கியம் மயிலோட தலையை தடவிட்டு இருக்காங்க. போ ம் அப்படின்னு தோல்ல தட்டி கொடுக்குறாங்க. நீ தைரியமா போமாங்கிறாரு அவங்க அப்பாவும். மயிலு எப்பவும் போல முந்தானைய புடிச்சுக்கிட்டு ரெண்டு விரலையும் விரலால கிள்ளிக்கிட்டு அவங்க அம்மா அப்பாவை திரும்பி பார்த்துக்கிட்டே வர்றாங்க. சரவணன் ஏக கடுப்புல முறைச்சிட்டு தலை வேற பக்கம் திருப்பிக்கிறாரு. மயிலு அப்படியே பயத்தோடய வந்து கூண்டுல ஏறி நிக்குது. இப்போ அந்த விரல விரலாறுல கிள்ற வேலையை விடல. பாண்டியன் ஒரு தடவை பார்த்துட்டு சேன் அருவருப்பா முகத்தை திருப்பிக்கிறாரு. கோமதி பயங்கர வெறுப்போட பாத்துட்டு இருக்காங்க. மயிலு எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்காங்க. ஆ ப்ரொசீடுங்கிறாரு ஜட்ஜ். அப்போ தங்கமயிலோட லாயர் முன்னாடி வந்து ஜட்ஜை விஷ் பண்ணிட்டு, ஏமா உங்க புகுந்த வீட்டுல உங்களை என்னென்ன கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லுங்கிறாரு. மயிலு அங்கிருந்து அவங்க அம்மாவை பார்க்க, ம் பேசு, தைரியமா பேசு, நான் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்ல மயிலு சரி சரின்னு தலையாட்டிட்டு விரல விரலால கிள்ளிட்டு இருக்கிறாங்க. அது அது என்ன வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க அப்படின்னு தங்கமயிலு சொல்ல, எதுக்காக அவங்க உங்களை வீட்டை விட்டு அனுப்புனாங்கன்னு சொல்லுங்கன்னு அவங்க வக்கீல் சொல்றாரு. அது என் புகுந்த வீட்டுல யாருக்குமே என்ன பிடிக்கல அப்படின்னு மயில சொல்ல பாண்டியன், கோமதி எல்லாருமே சீன்னு பாக்குறாங்க. என் வீட்டுக்காரருக்கும் என்ன பிடிக்கல அப்படின்னு மயில அழுதுகிட்டே சொல்ல சரவணன் பல்ல இறுக்கி கடிச்சிட்டு பேசாம வேற பக்கம் திரும்பிக்கிறாரு. புடிச்சுதானே கல்யாணம் பண்ணாங்க, இப்ப ஏன் திடீர்னு பிடிக்காம போச்சுன்னு அவங்க லாயர் கேக்குறாரு. மயிலு அமைதியா பாத்துக்கிட்டு இருக்க உங்களை கொடுமை எதுவும் பண்ணாங்களான்னு கேக்குறாரு அவரு. மயிலு திகைச்சு போய் எதுவும் சொல்லாம அழுகையோட பாத்துட்டு இருக்க, உடல் ரீதியான வன்முறையில உங்க கணவர் ஈடுபட்டாரா அப்படின்னு லாயர் கேட்க மயிலு சரவணனை பார்க்க, சொல்லு உனக்கு என்னெல்லாம் விருப்பமோ சொல்லுங்கிற மாதிரி பாத்துட்டு நிக்கிறாரு அவரு. ஐயோ இது என்ன இப்படியே மரமாட்ட நிக்குது, சொல்லுடி சொல்லு, ஆமான்னு சொல்லுங்கிற மாதிரி பாக்கியம் பாத்துட்டு இருக்காங்க. சரவணனை பாத்துக்கிட்டு இருந்த மயிலு அவங்க அம்மாவை திரும்பி பார்க்க, ஆமான்னு சொல்லு ஆமான்னு சொல்லு அப்படின்னு கண்ணாலேயே ஜாட காட்டி ம் அப்படின்னு இங்க இருந்தே மகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க பாக்கியம். சொல்லு அவங்களெல்லாம் சொல்லு அப்படின்னு அவங்க ஜாட காட்ட மயிலு மறுபடியும் இந்த பக்கம் திரும்புறாங்க. உங்களை கொடுமை எதுவும் படுத்துனாங்களா அப்படின்னு வக்கீல் கேட்க சொல்லுமான்னு ஜட்ஜும் கேக்குறாரு. ஒரு வழியா திக்கி திணறி ஆமான்னு சொல்லிடுறாங்க மயிலு. பாக்கியத்துக்கு அப்பாடான்னு நிம்மதியா இருக்கு. இவ்வளவு துணிஞ்சு பொய் சொல்றா பாரு இங்க வந்து கூட அப்படின்னு சரவணன் அதிர்ச்சியோட பாக்க, என்ன மாதிரி பொண்ணுமா நீ எல்லாம்ன்ற மாதிரி பாண்டியன் அதிர்ச்சியா பாக்குறாரு. கோமதி நம்ப முடியாம பாக்குறாங்க. பழனி, கதிர், செந்தில்னு அத்தனை பேரும் இங்க வந்து கூட பொய் சொல்வியான்ற மாதிரி அதிர்ந்து போய் பாக்குறாங்க. மீனா, ராஜி, அரசின்னு அத்தனை பேரும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அரசி ஐயோன்னு நெஞ்சில கைய வச்சுக்கிறாங்க. அடேங்கப்பா, குடும்பத்துல எல்லாமே ஃப்ராடு தில்லாலங்கடிங்க தானாட்டிருக்கே.
அப்படின்னு சக்திவேல் பாக்குறாரு. எவ்வளவு தைரியமா பொய் சொல்றாங்கன்னு முத்துவேலும் குமரவேலும் பாக்குறாங்க. மயிலு அழுதுகிட்டு நிக்க எண்பது பவுன் நகையோட இந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு வாழ போயிருக்கா, அது போதாதுன்னு சொல்லி இன்னும் வரதட்சணை வேணும்னு கொடுமைப்படுத்தி இருக்காங்க. வேலைக்கு போக சொல்லி இந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாண்டியன் குடும்பத்துல இருக்க ஒவ்வொருத்தரையா கையை காட்டி சொல்றாரு வக்கீல். இவங்க எல்லாம் பண்ணின கொடுமையில இந்த பொண்ணுக்கு அபாஷனே ஆயிடுச்சு your honour அப்படின்னு மயிலோட வக்கீல் சொல்ல, என்னது எனக்கு அபாஷனா அப்படிங்கிற மாதிரி மயிலே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. என்ன ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு, இல்லாத குழந்தை எப்படி கலைஞ்சதுன்ற மாதிரி பாண்டியன் ஃபேமிலியில இருக்க எல்லாரும் பத பதச்சு போய் பாக்குறாங்க. ஐயோ ஆன்னு வாயில கைய வச்சிடுறாங்க கோமதி. கதிர் பயங்கரமா கோவப்பட்டு எரிக்கிற மாதிரி பாக்க, சீ என்ன ஜென்மங்களோ, இப்படி கூடவா மனுஷங்க இருப்பாங்க அப்படின்ற மாதிரி செந்தில் பாக்குறாரு. அரசி அதிர்ச்சி தாங்க, மாமா என்ன மாமா அப்படின்னு அரசி கேட்க அவரு அதை விட பயங்கர அதிர்ச்சியில இருக்காரு. இத்தனை கொடுமையும் பண்ணிட்டு இப்ப கடைசியா டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க வக்கீல் சொல்ல, மயிலு அழுதுகிட்டே தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. இவங்களை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க வக்கீல் சொல்ல, சரவணன் பயங்கரமா அதிர்ந்து போய் பாக்குறாரு. அட இவ ஒருத்திக்கிட்ட நான் பட்டதே இந்த ஜென்மம் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மத்துக்கும் தாங்கும், நான் இன்னொரு கல்யாணம் பண்ண போறேனா அப்படின்னு அதிர்ந்து போய் பாக்குறாரு. நாம கற்பனை கூட பண்ணாத விஷயத்தெல்லாம் இவங்க சொல்லிட்டு இருக்காங்களேன்னு பாண்டியன் கோமதின்னு அத்தனை பேரும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. இதெல்லாம் கேட்டு முடிச்ச ஜட்ஜ், நீ ஏதாவது சொல்லணுமாமான்னு கேக்குறாரு. எனக்கு எனக்கு என் மாமா கூட சேர்ந்து வாழணும், அவ்வளவுதான், எனக்கு வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்ற மயிலு, மாமா மாமா நடந்ததெல்லாம் மறந்துடலாம் மாமா, நாம ஒன்னா சேர்ந்து வாழலாம் மாமா அப்படின்னு மயிலு அங்கிருந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க சரவணன் சொல்ல முடியாத வெறுப்பும் அருவருப்புமா பாக்குறாரு. ஐயோ என் பொண்ணு எப்படிலாம் கெஞ்சுது, எப்படிலாம் தவிக்குது அப்படின்னு பாக்கியம் பாத்துட்டு இருக்காங்க. பாண்டியன் எதுவுமே சொல்லாம அமைதியும் அழுத்தமா நிக்கிறாரு. அப்பாடா, யாருக்குமே மூளை இல்லையோன்னு பார்த்தா ஜட்ஜ் நல்லவரா இருக்காரு, கொஞ்சம் யோசிக்கிறவரா இருக்காரு. என்ன இவ்ளோ பிரச்சனைகளை அடுக்கிக்கிட்டே போனீங்க, இந்த பொண்ணு என்னடா நான் சேர்ந்து வாழணும்னு சொல்லுது அப்படின்னு ஜட்ஜு கேட்க, பொண்ணுங்களுக்கு வேற என்ன வாய்ப்பு இருக்கு your honour, என்னதான் நடந்தாலும் கடைசியில புருஷன் கூட தானே வாழ வேண்டி இருக்கு அப்படின்னு வக்கீல் சொல்ல மயிலு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க. பாண்டியன் ஃபேமிலிக்கு அதை பார்க்க சங்கடமா இருந்தாலும் வேற பக்கம் திரும்பிக்க பாக்கியமும் அவங்க வீட்டுக்காரரும் மகளை ரொம்பவே நெகிழ்ந்து போய் கவலையோட பாத்துட்டு இருக்காங்க. அப்படியே மயிலு தலையை நிமிர்ந்து ஏக்கத்தோட சரவணனை பார்க்க, ச்சே நீ எல்லாம் ஒரு மனுஷியா அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியோட பாத்துட்டு நிக்கிறாரு சரவணன். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.